ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க, இன்னைக்கு என்ன கதை பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஊரில் வந்து ஒரு பாட்டி இட்லி சுட்டு விற்கிறாங்க. அவங்களுக்கு ரொம்ப இட்லின்னா ரொம்ப பிடிக்கும். நிறையா வந்து இட்லி சாப்பிடுவாங்க. அதே மாதிரி அந்த ஊர் மக்களுக்கு இட்லி நிறையா சமைச்சு கொடுப்பாங்க. அன்னைக்கு ஒரு நாள் சமைக்கும் போது என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு இட்லி உருண்டு ஓடிட்டே இருக்குது. அவங்களும் அந்த பின்னாலே அந்த ஒரு இட்லியை விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு பின்னாலேயே ஓடிக்கிட்டே இருக்காங்க. அது திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு பூமி பொளந்துருச்சு. அப்போ என்ன பண்ணா அந்த இட்லி உள்ளே போயிடுச்சு. இவங்களும் உள்ளே வந்துடுறாங்க. உள்ளே வந்து போயிட்டே இருக்கிறாங்க, பார்த்தா காணோம். அப்போ ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு போனால் ஒரு சாமியார் வர்றாரு. என்னோட இட்லி இங்கே பார்த்தீங்களா அப்படின்னு சொல்றாரு. உன் இட்லி வந்து இந்த பக்கம் தான் போச்சு அப்படின்னு வந்து அவங்க சொல்லுவாங்க. அப்போ போயிட்டு அந்த சாமியார்கிட்ட கேட்குறாங்க, நான் இங்கே ஒரு இட்லி வந்துச்சு பார்த்தீங்களா அப்படின்னு. ஆ, இட்லி இப்படி தான் போச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நீ அந்த பக்கம் போகாத, அங்கே பார்த்தனா வந்துட்டு பெரிய காட்டேரி மாதிரி ஒரு பேய் இருக்குது, அது ஒன்றை வந்து பிடிச்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்துக்கிறேன் ஆனால் சொல்லிட்டு அந்த பாட்டி அப்பயும் இட்லியை விடாமல் பின்னாலேயே போயிட்டே இருக்கிறாங்க. திருப்பி பார்த்தோன்னா ஒரு சாமியார் வராங்க. இது மாதிரி என்னோட இட்லி பார்த்தீங்களா அந்த பக்கம் தான் போச்சு அப்படின்னு. அப்போ அவர் சொல்ல, ஆமாம் இந்த பக்கம் தான் போச்சு, ஆனால் அந்த பக்கம் போகாத, அங்கே ஒரு பெரிய காட்டேரி மாதிரி பேய் இருக்குது, அது ஒன்று சாப்பிட்ரும் அப்படின்னு. இல்லை நான் அந்த இட்லியை எடுக்கணும்னு சொல்லிட்டு திருப்பியும் போகிறாங்க. திருப்பி போகும்போது பார்த்தோன்னாக்கா அவங்க ஒரு சாமி பின்னால் போயிட்டு கேட்குறாங்க. திருப்பி மூணாவதாக ஒரு சாமி அவர்கிட்ட கேட்குறாங்க, இது மாதிரி என் இட்லி பார்த்தீங்களா? ஆமாம் இந்த பக்கம் தான் போச்சு, ஆனால் இந்த பக்கம் போனால் அங்கே ஒரு பெரிய காட்டேரி இருக்குது, அது ஒன்று வந்து பிடிச்சிரும் அப்படின்னுவாங்க. அப்படியான்னு சொல்லிகிட்டே இருக்கும்போது பார்த்தா பின்னால் வந்துடும். நீ சொல்லுவார் சாமி, நீ போயிட்டு என் பின்னால் மறைஞ்சிக்கி, அது போன பிறகு நீ போய் பாரு அப்படின்னா. உடனே இவங்களும் போயிட்டு பின்னால் மறைஞ்சிக்குவாங்க அந்த பாட்டி. அப்போ வந்து அந்த வந்து அந்த காட்டேரி வந்து இவரை கும்பிட்டு பார்க்கும் அப்படின்னு ஒரு மாதிரியே ஸ்மெல் இருக்கும். என்னன்னு பார்த்தோன்னா இங்கே யாரோ மனித மனுஷன் இருக்காங்க, அந்த வாசனை எனக்கு வருது அப்படின்னு. இல்லை இங்கே யாரும் இல்லைன்னா அந்த சாமியார் சொல்ல இருக்காங்க போது அந்த பாட்டியை பார்த்துருவாங்க. அப்போ இந்த பாட்டியை பார்த்ததும் அவங்க வந்து சாப்பிட வரும்போது வருவாங்க, நல்லா ஸ்மெல் அடிக்கும் அவங்க மேலே. என்ன இது ஒரே ஸ்மெல்லாக வருதுன்னு பார்க்கும்போது பார்த்தா அந்த இட்லி அவங்க பக்கத்தில் தான் இருக்கும். அப்போ வந்து இந்த இட்லி நல்லா இருக்கு, அப்போ இனிமேல் நீ வந்து எங்களுக்கு நீ தான் வந்து சமைச்சு தரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டி அந்த என்ன பண்ணுறது, அந்த வந்து அந்த காட்டேரி பேய் வந்து எடுத்துட்டு போகுது. அப்படி போகும்போது நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஆறு இருக்குது. அந்த ஆற்றை கிராஸ் பண்ணி அவங்களுக்கு அந்தாண்ட போனால் நிறைய காட்டேரிஸ் இருக்காங்க. அவங்களுக்கு எல்லாருமே இவங்க சமைச்சு கொடுக்கணும் போல, இட்லி சுட்டு கொடுக்கணும் அது மாதிரி சொல்கிறாங்க. அப்படி போகும்போது என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு போட்டு வச்சு தான் வந்து அந்த படகுன்னு சொல்லுவாங்க, அந்த படகுல வச்சு இவங்க போகிறாங்க. அப்போ சொல்லுது, உனக்கு வந்து பாட்டி உனக்கு வந்து நீச்சல் தெரியுமா அப்படின்னு. ஏன் எனக்கு தெரியும் அப்படின்னு. எனக்கெல்லாம் தெரியாது, தண்ணினாவே எனக்கு போயிடுவே பயம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காட்டேரிங்க சொல்லும். அவங்க எல்லாம் கூட உட்காந்துட்டு எல்லாரும் அப்படியே தாண்டி கிராஸ் பண்ணி அந்தாண்ட போயிடுவாங்க. போனதும் ஓகே நீ சமைக்கணும், இப்போ எங்களுக்கு சாப்பிடணும் பசிக்கும் அப்படின்னு. அப்போ என்ன சமைக்கிறதுனா என்ன பண்ண, ஒரே ஒரு அரிசி கொடுத்து எனக்கு இட்லி சமை அப்படின்னு. இந்த ஒரு அரிசியை வச்சு நான் எப்படி இட்லி வந்து சுடுறது அப்படின்னு அந்த பாட்டி கேட்கும். நீ போய் பண்ணு அது வரும் அப்படின்னு. அது போயிட்டு அங்கே ஒரு பாத்திரம் அந்த கரண்டியில் போடுவாங்க. ஆக்சுவலாக அந்த இதான்னு கேட்டிங்கன்னா அந்த கரண்டி வந்து மந்திர கரண்டி. நீங்கள் வந்து ஒன்று போட்டிங்கன்னா அது வந்து நிறையாவே வந்து கொடுக்கும். அந்த மாதிரி அந்த ப அந்த கரண்டியை வச்சு அவங்க வந்து திருப்பி அந்த மாவெல்லாம் பண்ணும்போது ரைஸ் சோறு வடிக்கும் போது இந்த மாதிரி குழம்பு வைக்கும்போது நிறையா நிறையா குண்டானில் வந்துடும் அது. ஏன்னா அந்த கரண்டி வந்து மந்திர கரண்டி.
இப்படி இவங்க சமைச்சு கொடுத்துட்டே இருக்கும்போது இவங்களுக்கு வந்து என்ன பண்ண, ஐயோ நம்ம இங்கேயே இருக்கிறோமே, நம்ம ஊருக்கு போகணுமே, இந்த இதுங்க இந்த காட்டேரிங்க கிட்ட மாட்டிட்டு நம்ம இவ்வளோ கஷ்டப்படுறோமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த பாட்டி வந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. எப்படி போகிறதுன்னு பார்க்குறாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம் சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, அந்த மந்திர கரண்டி எடுத்து மறைச்சிக்கிட்டு உடனே இவங்க என்ன பண்ணாங்க, அங்கே இருக்க அந்த படகை எடுத்துக்கிட்டு போயிடுறாங்க. போயிட்டே இருக்கிறாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த இதுக்கு இதுங்க வந்து பார்க்குறாங்க, எங்கே இருக்குது காட்டேரிங்க வந்து பார்க்குதுங்க, இந்த பேய்ங்க எங்கே இருக்காங்க காணோமே, ஆளை காணோமேன்னு பார்க்கும்போது பார்த்தா அவங்க அங்கே போகிறாங்க பாருங்கன்னு சொல்லிட்டு போவாங்க. அப்போ இது என்ன பண்ண, இதுங்களுக்கு தான் ஸ்விம்மிங் தெரியாது இல்லை, இதான் அது வந்து நீச்சல் தெரியாது. அப்போ இவங்க என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா அந்த வழியாக போக முடியாது. அதனால என்ன பண்ணுவாங்க இவங்கன்னா தண்ணியை பூரா குடிப்பாங்க. குடிக்கும்போது என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா அந்த படகு வந்து சேத்துல மாட்டிக்கும், அந்த பாட்டியும் சேத்துல மாட்டிக்கும், போக முடியாது. அப்போ என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பாட்டி முழிச்சிட்டு ஐயோ நம்ம மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு சொல்லுவோம். அப்போ என்ன பண்ண சொன்னால் இந்த பாட்டி வந்து ஒரு காமெடி ஒன்று சொல்லும், அதை வந்து சிரிக்கும். அப்போ சிரிக்கும் போது என்ன கேட்டிங்கன்னா அந்த தண்ணி ஃபுல்லாக வெளியே வந்துடும். அப்போ தண்ணி ஃபுல்லாக வெளியே வரும்போது என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா திருப்பியும் ஆற்றுல தண்ணி நிறையா ஓட ஆரம்பிச்சிச்சு. திருப்பி அந்த பாட்டி என்ன பண்ணுச்சு, அந்த பாட்டி என்ன பண்ணுது, திருப்பியுமே அந்த படகை எடுத்துக்கிட்டு அந்தாண்ட போயிடுது. இவங்களால ஸ்விம்மிங் பண்ணி நீச்சல் பண்ணி வர முடியல. அதனால இவங்க அந்த பக்கமே தங்கிட்டாங்க. அப்போ அந்த பாட்டி உடனே வந்து மேலே ஒருத்தர் வந்துருச்சு. அப்போ அந்த பாட்டி இந்த கரண்டி எடுத்தாந்து வச்சுட்டு அப்போ இட்லி சுடுறாங்க. அப்போ எப்படின்னா கொஞ்சோண்டு போட்டாவே இந்த மந்திர கரண்டி இல்லை உங்களுக்கு, இந்த மந்திர கரண்டி மூலமாக என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா நிறையா இட்லி வருது, அவங்களும் சாப்பிட்றாங்க, ஊர் மக்களுக்கு எல்லாருக்கும் தராங்க. அந்த அந்த மாதிரி அந்த பாட்டியினுடைய ஒரு தந்திரமான செயல்னால அந்த பாட்டி எப்படி தப்பிச்சாங்க பாருங்க. ஸோ அதனால நம்ம சில செயல்கள் செய்யும் போது நிறைய யோசிச்சு கரெக்டான ஒரு இதில் எடுத்தீங்கன்னா அந்த விஷயம் சக்ஸஸ் ஆகும். அதான் இந்த கதையினுடைய ஒரு விளக்கம். நன்றி.